நம் வாழும் இவ்வுலகில் ஒவ்வொரு நாளும் வாழ்வில் நாம் சந்திக்கும் சவால்கள், அவை எதற்காக வந்தன என்று பலமுறை எண்ணுவோம். பயம், குழப்பம், மனச்சோர்வு எல்லாம் நம் இதயத்தை மூடிவிடும். அந்த நேரங்களில் ஒரு குரல் நம்முள் ஒலிக்கிறது. பயம் வேண்டாம், நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் என் கரங்கள் உன்னை தழுவும். நீ இருளில் இருந்தாலும் என் தீபம் உன் வழி காட்டும். பயப்படாதே, ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் அது உன்னை தகர்க்க அல்ல, உன்னை வலிமையாக்கதான் வந்திருக்கிறது. நீ உனக்கு யாருமில்லை என்று நினைக்கும் அந்த நேரம் கூட, நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ உன் மனம் திறந்தால் என் அருள் உன்னை நிறைக்கும். நீ முயற்சி செய், நான் வழி காட்டுவேன். பயம் வேண்டாம், என் சக்தி உன் உள்ளத்திலே இருக்கிறது. அதை உணர்ந்தால் எந்த இருளும் உன்னை வெல்ல முடியாது. நம்பிக்கை வைத்து அடுத்த படி எடு. என் ஆசீர்வாதம் உன் தோளில் இருக்கிறது. நீ முயற்சி செய், வெற்றி உன்னை தேடி வரும். ஏனெனில் நான் முருகன் எப்போதும் உன் பக்கம் இருக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.